Hi friends, welcome to Missus Queen Viji channel. எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும். இவ்வளவு சிறப்புடைய கந்தசஷ்டி விரதத்தின் சிறப்புகளையும் அவற்றின் மகிமைகளையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். கந்த சஷ்டி என்பது நமது முருகக் கடவுள் சூரனை அழித்த பெருமையை கொண்டாடும் ஒரு விழாவாகும். சஷ்டி என்றால் ஆறு என்று பொருளாகும். மாதந்தோறும் சஷ்டி திதி வந்தாலும் முருகக் கடவுளுக்குரிய விரத நாட்களும் வந்தாலும் ஐப்பசி மாதம் சுக்லபட்சம், அதாவது வளர்பிறையில் வரும் பிரதமையில் தொடங்கி சஷ்டி வரை உள்ள ஆறு நாட்களும் கந்த சஷ்டி, அதாவது மகா கந்த சஷ்டி காலமாகும். இந்த ஆறு நாட்களையும் முருக பக்தர்கள் விரத நாட்களாக இருந்து தங்கள் வேண்டுதல்களை முருகனிடம் மனமுருகி வழிபட்டு தங்கள் விரதத்தினை இருக்கிறார்கள். கந்த புராண பாடலில் கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வன்தாங்கு உதித்தனன் உலகம் செய்ய என்று குறிப்பிட்டுள்ளது. காசியப முனிவருக்கும் மாயை என்ற அசுர சக்தி பெண்ணிற்கும் பிறந்தவர்கள் சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன். இவர்களுள் சூரபத்மன் முதல் மகனாவார். கந்த புராணம்படி இவன் சிவனிடம் ஆயிரத்தெட்டு அண்டங்களை ஆளும் வரத்தையும் ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறந்த எவராலும் என்னை அழிக்கக்கூடாது என வரம் பெற்றிருந்தான். பெற்ற வரத்தால் சக்திகள் மிக்கவனாக இருந்ததால் தேவர்களையும் நல்லுயிர்களையும் துன்புறுத்தினான். இவ்வாறு வரத்தினை பெற்று தேவர்களையும் நல்லுயிர்களையும் துன்புறுத்துவதால் இதனை சரி செய்ய சிவன் தனது மூன்றாவது கண்ணான நெற்றிக் கண்ணிலிருந்து நெருப்பை வெளிப்படுத்தினார். அதனை வாயு பகவான் எடுத்துச் சென்று சரவண பொய்கை என்னும் ஆற்றில் விட்டார். அந்த நெருப்பானது சரவண பொய்கையில் ஆறு தாமரைகளில் ஆறு ஜோதியாய் ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். பார்வதி தேவி ஆறு குழந்தைகளையும் ஒன்றிணைத்த போது ஆறு முகனாக முருகன் தோன்றினார். பார்வதி தேவியிடம் வேல் பெற்ற முருகன் சூரபத்மனை போரில் அழித்தான். ஆறு நாட்கள் நடைபெற்ற சூரசம்காரத்தின் முடிவில் முருகன் சூரபத்மனை மாமரமாக நின்றபோது தன் சக்தியாகிய வேலினால் பிளந்தார். சூரபத்மனை வதம் செய்து அவனை சேவல் மற்றும் மயிலாக மாற்றியதால் அவனது சேவலை கொடியாகவும் மயில் வாகனமாகவும் ஏற்றுக்கொண்டார் முருகன்.
சூரபத்மனை அழிப்பது என்பது ஆணவத்தை அழிப்பதாகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதாகவும் நமக்கு உணர்த்துகிறது. சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளன்று பக்தர்கள் விரதம் இருந்து முருகனை வழிபடுவார்கள். சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் ஆகியோர் முறையே ஆன்மாவை துன்புறுத்தும் மும்மலங்களான ஆணவம், கன்மம் எனப்படும் தீங்கு விளைவிக்கும் செயல், மாயை எனப்படும் பொய்த்தோற்றம் ஆகியவற்றை சூரசம்ஹாரம் மூலம் அதனை தன் காலடியில் வைத்திருப்பதை உணர்த்துகிறார். கந்த பெருமான் சூரனை, அதாவது சூரனின் ஆணவத்தை அழித்த இந்த நிகழ்வை கொண்டாடுவதே மகா கந்தசஷ்டி விரதமாகும். இந்த மகா கந்தசஷ்டி விரதம் முருகன் கோயில்களில் வெகு சிறப்பாக ஆறு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. முருகனின் அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்களில் மிகச் சிறப்புடையது மகா கந்தசஷ்டி விரதமாகும். இந்த விரதத்தை மனதில் வைத்தே சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழி வந்தது. அதாவது சஷ்டி விரதம் இருந்தால் நல்ல குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பொருளாகும். கந்தசஷ்டி கவசத்தை தினமும் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பக்தியுடன் சொல்லி முருகனை மனமுவர்ந்து வழிபட்டால் முருகனின் அருள் நிச்சயம் கிடைக்கும். முருகனே உடன் நமது அருகில் இருப்பார் என்பது பலரும் அவரவர்கள் அனுபவத்தில் கண்ட உண்மையாகும். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை எப்படி சொல்வது என்று பார்ப்போம். கந்தசஷ்டி கவசம் பாடினால் தீராத வினைகள் யாவும் தீரும், முருகனின் அருள் கிடைக்கும் என்பது பலரும் அவரவர்கள் வாழ்வில் அனுபவ ரீதியாக கண்ட உண்மையாகும். கந்தசஷ்டி கவசத்தை தொடர்ந்து பதினாறு முறை சொன்னாலே முருகனே ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து நமக்கு அருளுவார் என்பது பெரியோர்கள் கூறும் வாக்கு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து திருநீர் அணிய அஷ்டத்திக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் என பாலதேவராயன் சுவாமிகள் கூறியிருப்பார். அந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு முறை சொல்லிவிட்டு திருநீறு அணிந்து முருகப்பெருமானை நினைத்து வணங்கினால் மிக பெரிய சக்தி கிடைக்கும் என ஆன்மீக பெரியவர்கள் கூறுகிறார்கள். முப்பத்தி ஆறு முறை ஒரு நாளில் கந்தசஷ்டி கவசத்தை படித்தால் எதிர்காலத்தை நடக்கப் போவது கூட நமக்கு முன்கூட்டியே உணர்ந்து அறியும் திறன் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. அது எப்படி முப்பத்தி ஆறு முறை கூறுவது என்பதை பார்ப்போம். முருகப்பெருமான் நமக்கு ஒரு முகம் கொண்டும் சண்முகம் என ஆறு முகம் கொண்டும் இரண்டு வடிவங்களில் காட்சியளிக்கிறார். இதில் ஒரு முகம் கொண்டவர்தான் சுப்பிரமணிய சுவாமி. இவர் வள்ளி தெய்வானையுடன் ஒரு முகத்துடன் அருள் கொடுக்கிறார். அவருடைய அட்சரம்தான் சரவணபவ என்ற ஆறெழுத்து மந்திரமாகும். அட்சரம் என்றால் எழுத்து என்று பொருள். அதேபோல் ஆறு முகம் கொண்ட சண்முக கடவுளின் அட்சரம் சரவணபவ ரவணபவச வனபவசர நபவ சரவ பவச ரவண வசர வனப. இவ்வாறு முருகனை சண்முகரை வழிபட்டால் வீரம், வெற்றி, ஜாதகத்தில் ஒருவருடைய நோய், கடன் ஆகியவற்றை குறிக்கும் ஆறாவது இடம் சரியாகும். சண்முக கடவுளுக்கு ஒரு சக்கரம் உள்ளது. இது முப்பத்தி ஆறு அட்சரங்களை கொண்டதாகும். முருகனுக்கு சடாட்சரன் என்ற திருநாமமும் உண்டு. இந்த முப்பத்தி ஆறு அட்சரங்களில் ஒவ்வொரு அட்சரத்தையும் ஆறு முறை ஜெபித்து மொத்தம் முப்பத்தி ஆறு முறை ஜெபித்துவிட்டு கந்தசஷ்டி கவசத்தை ஜெபித்தால் முப்பத்தி ஆறு முறை சொன்ன முழு பலனும் கிடைக்கும். முருகனுக்கு விருப்பமானது திருப்புகழ் என்றாலும் முருகன் வழிபாடு என்றாலே பக்தர்கள் நினைவிற்கு வருவது கந்தசஷ்டி கவசமாகும். கந்தசஷ்டி கவசத்தை ஜெபித்தால் வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் யாவும் நீங்கி நல்வாழ்வு உண்டாகும். குடும்பத்தில் மன நிம்மதி உண்டாகும். எதிரிகள் தொல்லை நீங்கும். உடல் நோய்கள் யாவும் குணமாகி ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் வலிமை அதிகரித்து மன அமைதி கிடைக்கும். தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் அமைதி, கடன் சுமைகள் நீங்கி நிதி நிலைமை, நமது பொருளாதார நிலையும் சரியாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும் மற்றும் செல்வ செழிப்பு ஏற்படும். வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படுவதற்கு சஷ்டியில் முருகனை வழிபட அனைத்தும் நலமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நமது Mrs Queen VG சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தன் இருக்க பயமேன்.